பிரியமானவர்களே, இது காலை வேளையிலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்திலே இருபத்தி ஐந்தாவது வசனம் உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். அதனுடைய கடைசி வரியை நான் வாசிக்கிறேன். நீ சீக்கிரமாய் நல் மனம் பொருந்து. அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் வேலை பார்க்கிற இடமானாலும் அல்லது நாம் என்ன காரியத்திலே இருந்தால் நமக்கு அடுத்தவர்களோடு மனக்கசப்புகள் வரலாம், நமக்கு அடுத்தவர்களோடு சில பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நீ உன் எதிராளியோடு நல்மனம் பொருந்து. ஆண்டவர் அதை நமக்கு ஒரு கட்டளையாக, நீ ஆண்டவருக்கு ஒரு காணிக்கை செலுத்த வேண்டுமானால் கூட சகோதரனோடு நல்மனம் பொருந்தினவனாய் நீ இருக்க வேண்டும். யாரிடமாவது மனத்தாங்கல் நமக்கு இருக்குமா, மனக்கசப்புகள் இருக்குமா, அதை முழுவதுமாய் விட்டுவிட வேண்டும். ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், பரலோக ராஜ்யத்திற்கு வர வேண்டுமா, உனக்கு அடுத்தவனோடு நீ நல்மனம் பொருந்து என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து காலை வேளையில ஆண்டவரே, நான் யார் யாரோடெல்லாம் நல்மனம் பொருந்த வேண்டும் என்பதை எனக்கு உணர்த்தும் ஆண்டவரே, நான் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறேன் என்று அவரிடத்திலுமே அர்ப்பணிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, எங்கள் எதிராளிகளோடு நாங்கள் நல்மனம் பொருந்த வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே, இது ஒரு முடியாத காரியம்தான், செயல்படுவதற்கு கஷ்டமான காரியம் ஆண்டவரே. ஆனாலும் நீர் சொல்லி இருக்கிறதுனால நாங்கள் எங்களுடைய எல்லாவற்றையும் விட்டுக் கொடுத்து நல்மனம் பொருந்துவதற்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் எங்கள் மூலமாய் உம்முடைய அன்பை வெளிப்படுத்தும் ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆமென்.